எங்கள் வாக்கு கலாநிதி வீராசாமிக்கே. நேபாளத்தை பூர்வீகமாக கொண்ட பெண்கள் பூக்கள் தூவி ஆதரவு. நேபாளி மொழியில் நன்றி கூறிய காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி கலந்து கொண்ட பிரச்சார நிகழ்வில் நடந்த சுவாரஸ்யம். தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தல் நடைபெற இருப்பதை ஒட்டி வடசென்னை திமுக நாடாளுமன்ற வேட்பாளரான கலாநிதி வீராசாமி திருவொற்றியூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பிற்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திருவொற்றியூர் பதிமூன்றாவது வார்டு பகுதியில் மாமன்ற உறுப்பினர் சுசீலா ராஜா வரவேற்பளிக்க அங்கிருந்த நேபாளத்தை பூர்வீகமாக கொண்டு வாக்குரிமை பெற்ற பெண்கள் சிலர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திடீரென மைக்கை பிடித்த பெண்கள் எங்கள் ஓட்டு கலாநிதி வீராசாமிக்கு, உதய சூரியனுக்கு என தங்களுக்கு தெரிந்த தமிழில் தட்டு தடுமாறி கூற அவர்களுக்கு வட்டச் செயலாளர் ராஜா உதவி செய்தார். அப்போது கலாநிதி வீராசாமியுடன் பிரச்சார வாகனத்தில் இருந்த காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் திரவியம் நேபாள மொழியில் நன்றி கூறினார்.